இந்திய சுதந்திர போராட்ட மாவீரர் உதயபெருமாள் கவுண்டர் என்ற துப்பாக்கி கவுண்டர் அவர்களின் இருநூத்தி இருபத்தி நாலாவது நினைவேந்தல். ஒட்டுமொத்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மரியாதை என்னென்றால், அவர்களுடைய நினைவு நாளில் ஒவ்வொருத்தரும் அவரை மறக்காமல் அவருடைய தியாகத்தையும் வீரத்தையும் நாட்டுப்பற்றையும் நினைத்து வீர வணக்கம் செலுத்துவதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு மரியாதையாக இருக்கு. இந்த சிவகங்கை சீமையின் வேலுநாச்சியார் ஆண்ட காலத்தில் சுமார் பதினேழாம் நூற்றாண்டில் கொங்கு பகுதியில் பிறந்து, அதாவது தருமபுரியில் பிறந்து சிவகங்கை சீமையில் வந்து வேலுநாச்சியார் படையில் மருது சகோதரர்கள் தலைமையில் ஒரு துப்பாக்கி பிரிவு என்று உருவாக்கி உதயபெருமாள் கவுண்டர் என்பவர் துப்பாக்கி தயாரித்தல், துப்பாக்கி குண்டு, வெடிகுண்டு தயாரிப்பதில் தலை சிறந்த வீரர். அதற்காக ஒரு சோதனை செய்த பிறகு அந்த சோதனையில் மாபெரும் வெற்றி கண்ட பிறகுதான் வேலுநாச்சியார் பிரிவில் படைப்பிரிவில் துப்பாக்கி பிரிவுன்னு ஒன்று உருவாக்கி துப்பாக்கி பிரிவின் தளபதியாக துப்பாக்கி கவுண்டர் இருக்கிறார்.